Daily horoscope நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போற தலைப்பு ஜூன் மாத ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஜூன் மாதம் காலபுருஷ தத்துவப்படி பதினொன்றாம் ராசியான கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்பராசி, உங்க ராசியில சனி இருக்கார், சொந்த வீட்டுல இருக்கார். ரெண்டாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. மூணாம் இடத்துல செவ்வாய் மேசராசியில் இருக்காங்க. நாலாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. எட்டாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. இதுதான் ஜூன் மாதம் ஒன்னாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி சூரியனும் புதனும் வந்து பாருங்க உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்துருவாரு. ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதனோட பயிற்சி, அதாவது உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கும் புதன் ஆறாம் இடத்துக்கு வந்துருவாரு. இந்த மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அஷ்டமசனி அதால கடகராசி நேயர்கள் எப்படி கஷ்டப்பட்டு இருக்காங்களோ அதே மாதிரி தான் கும்பராசி நேயர்கள் ஜென்மசனியால கஷ்டப்பட்டு இருக்கீங்க. பொதுவாகவே அஷ்டம சனியில் ஜென்ம சனியில் தான் ஒருத்தருக்கு மன அழுத்தம் இருக்கும், கஷ்டங்கள் வரும். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கீங்க, கும்பராசியில பிறந்திருக்கீங்க. சதய நட்சத்திரக்காரங்களும் அவிட்ட நட்சத்திரக்காரங்களும் ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்க. இந்த மாதம் உங்களோட கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும். சரிங்களா? முழு முழுமையா கஷ்டம் விலகாம இருந்தா கூட ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமா இருக்கும். கவலையப்படாதீங்க, பயப்படாம இருங்க. இன்னும் ஒரு சில பேர் பயந்துட்டே இருக்கீங்க. ஜென்மசனியால ஒரு சில பேருக்குலாம் பாருங்க மன அழுத்தம், மனக்குழப்பம் வந்துருச்சு. ஒரு சில பேருக்கு உடல்நிலையால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, மன அழுத்தம் இருக்கு, ஒரு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க கும்பராசி நேயர்கள். உங்க ராசியில சனி இருக்கனால உங்களை போட்டு ஏதோ ஒன்று அழுத்துற மாதிரி இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தியானம், யோகா பண்ணுங்க. யாரையும் நம்பாதீங்க. முக்கியமா முக்கியமா சொல்லணும், யாரையும் நம்பாதீங்க. ஒரு சில பேர் கும்பராசி நேயர்கள் அடுத்தவங்க நம்பி நம்பி உங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்கீங்க. யாரையும் நம்பாதீங்க. கூட இருக்கவங்களே குழி பறிப்பாங்க, கவனமா இருக்கணும். இந்த மாதம் மூணாம் இடத்துக்கு செவ்வாய் வந்து பாருங்க இருக்க இருக்கிறதுனால, மேசராசியில் இருக்கிறதுனால முயற்சி பண்ணுங்க. நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? சின்ன சின்ன தடங்கள் வந்தா கூட உங்களுக்கு அது நடந்துரும். வேலைக்கு ட்ரை பண்றீங்களா, முயற்சி பண்ணுங்க, வேலை கிடைக்கும். சொந்த தொழிலில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைங்களா, கொஞ்சம் டெவலப் பண்ணுங்க. அதை வந்து பணம் பணத்தை போட்டு முதலீடு போட்டு எதுவும் பண்ணிட வேண்டாம். சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணீங்கனாலே சொந்த தொழில முன்னேற்றம் இருக்கும். சரிங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக பணத்தை முதலீடு போட்டு ஏமாற வேண்டாம். அளவாக முதலீடு போடுங்க. சொந்த தொழில பண்ணிட்டு இருக்கவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அப்படியே புதுசாக பெரிய அளவுக்கு புதுசாக வந்து பெரிய அளவுக்கு முதலீடு போட்டு பணத்தை போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் போட்டு பணத்தை போட்டு ஏமாந்து தொலைச்சிடாதீங்க. அவசர முடிவு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக இருக்கும். பெரிய சோதனைகள் உங்களுக்கு வரவே வராது. சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தால் கூட அதை உங்களால் ஈஸியாக சமாளிக்க முடியும். சரிங்களா? நாலாம் இடத்துல குரு இருக்கார், சுக்கிரன் இருக்கார். அம்மாவுக்கு உங்களுக்கு இருந்த இந்த பிரச்சனைகள் விலகும். சரிங்களா? சுகஸ்தானத்துல குரு சுக்கிரன் இருக்கிறது நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்லா இருக்கும் இந்த மாதம்.
உங்களுக்கு ஜென்மசனி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுக்க தான் செய்வார். மன அழுத்தம் இருக்கும், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதை எல்லாமே இந்த மாதம் நிச்சயமா ஓரளவுக்கு சமாளிக்க முடிஞ்சிடும். சரிங்களா? முழுமையா இல்லைன்னா கூட ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு ஓகே பரவாயில்ல பரவாயில்ல நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? எட்டாம் இடத்துல கேது வந்து உங்களுக்கு இருந்த ஏகப்பட்ட கண்டங்கள், அசிங்கமானங்கள், வம்பு வழக்கு, அடுத்தவங்க முன்னாடி அசிங்கமானப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, கடன் வாங்கி நிறைய பேர்த்திட்ட அசிங்கமானப்பட்டிருப்பீங்க. ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்கியிருப்பீங்க, பேங்க்ல லோன் வாங்கி கடன் வாங்கி அசிங்கமானப்பட்டிருப்பீங்க, அந்த கிரெடிட் கார்டு வாங்கி அந்த அது ஒரு பிரச்சனை உங்களுக்கு போயிட்டு இருந்திருக்கும். மாசம் மாசம் இஎம்ஐ கட்ட முடியாம பிரச்சனை, மாத தவணை, வீட்டு வாடகை, கடை வாடகை எல்லாம் கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் கொஞ்சமா கம்மியாகும். இந்த கண்டங்கள், அசிங்கமானமெல்லாம் பட்டீங்க பார்த்தீங்களா, அதெல்லாமே இந்த மாதம் கம்மியாகும். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு குரு பார்க்குறாரு. சரிங்களா? சுக்கிரன் உங்க ராசிக்கு வந்து பாருங்க அஞ்சாம் இடத்துக்கு வர்றாரு. இந்த மாதம் ஒரு சில கும்பராசி நேயர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நான் அஞ்சாம் இடத்துக்கு சுக்கிரன் வர்றாரு. அஞ்சாம் அதிபதியும் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு வந்துருவார். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு வரனால வந்து பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாம இருக்கவங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும். ஒரு சில பேர்ல வேலை இல்லாம இருக்கவங்களுக்கு வேலை கிடைச்சிரும் இந்த மாதம். இதெல்லாம் நடக்கும். ஒரு சில பேருக்கு பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் மாற்றங்கள் நடக்கும். ஒரு சில பேருக்கு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மாற்றங்கள் நடக்கும். சரிங்களா? நல்ல ஒரு மாதம். சரிங்களா? நல்ல ஒரு மாதமா உங்களுக்கு இருக்கும். பெரிய அளவுக்கு சோதனைகள் உங்களுக்கு வந்துடாது. சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தா கூட அதை வந்து உங்களால தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். சமாளிக்கிற மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஓரளவுக்கு அப்படியே சமாளிப்பீங்க. அப்படியே சமாளிச்சு போகக்கூடிய நல்ல ஒரு மாதம் தான். குரு உங்க ராசிக்கு வந்து உங்க ராசிக்கு வந்து எங்க பாக்குறாரு? குரு வந்து பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு. நிம்மதியா தூக்கம் இருக்கும். தூக்கம் தூங்காம இருந்தீங்க, தூங்க முடியாம தவிச்சிட்டு இருந்தாங்க. நிறைய கும்பராசி நேயர்கள் தூங்க முடியாம தவிச்சிட்டு இருந்தீங்க. ஆனா இந்த மாதம் நிம்மதியா தூங்க போறீங்க. கரெக்டான டைம் சாப்பிடுவீங்க, நிம்மதியான தூக்கம் இருக்கும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பிரயாணத்துக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. ஒரு சில பேர் கும்பராசி நேயர்கள் வந்து வெளிநாடு போக முடியாம தடங்களா இருக்கு. இந்த மாதம் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். பண விஷயத்துல கவனமா இருங்க. சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஒரு பக்கம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. ஒரு பக்கம் உங்களுக்கு நல்லது நடந்தா ஒரு பக்கம் கெட்டது நடக்கும். சரிங்களா? ஏன்னா ஜென்ம சனி ஏழரை சனியில் அப்படிதான் இருக்கும். பண விஷயத்துல நீங்க கவனமா இருந்துட்டீங்கனாலே மற்ற எல்லா விஷயத்தையும் உங்களால சமாளிக்க முடியும். பண விஷயத்துல தானே மாட்டியிருக்கீங்க. கடன் பிரச்சனை, பண பிரச்சனைன்னு தானே உங்களுக்கு குடும்ப பிரச்சனையே வருது. பண பிரச்சனைன்னு தானே உங்களுக்கு மன நிம்மதியே போச்சு. பண பிரச்சனைனால தானே உங்களால நிம்மதியா தூங்க முடியாம இருக்கு. அதனால பண விஷயத்துல கவனமா இருங்க. முதலில் எங்கேயும் பணத்தை போட்டு ஏமாந்துட வேண்டாம். பொறுமையா இருங்க, அமைதியா இருங்க. சரிங்களா? கடன் இருக்கு, உங்களுக்கு கடன் இருக்குதான் செய்யுது, அது இல்லைன்னு சொல்ல வரல. கண்டிப்பா உங்களுக்கு கடன் இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு கடன் இருக்கும். கடன் வச்சிருக்கீங்க, அது கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும். இந்த மாதம் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய மாதமா இருக்கும். புதுசா பிரச்சனையை பெருசா உருவெடுக்காது, பயப்பட வேண்டாம். சரிங்களா? உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்க, ரொம்ப முக்கியம்.
ஏன்னா ஏழரை சனியில் இருக்கீங்க, ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா? ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசாபுத்தி போயிட்டு இருக்கவங்களுக்கு நிலைமை படுமோசமா இருக்கு, கொடுமையா இருக்கு. ஒரு சில ஜாதகம்ல பார்க்கும்போது தெரியுது. உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போகுது? நல்ல யோகாதிபதி, லக்னத்துக்கு யோகாதிபதி தசாபுத்தியா, லக்னத்துக்கு பா பாதகம் தரக்கூடிய தசாபுத்தி போயிட்டு இருக்கா? என்ன கிரகத்தோட இம்பாக்ட்ல இருக்கீங்க, என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, நீங்க எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, நல்லதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்டதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, நல்ல கர்மால் இருக்கீங்களா, கெட்ட கர்மால் இருக்கீங்களா, இதெல்லாம் பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இனிமேல் உங்க லைஃப் என்ன எப்படி போகும், என்னென்ன விஷயங்கள் நடக்கும், எப்போ நீங்க நல்லா இருப்பீங்க, எப்போ நல்ல காலம் ஆரம்பிக்கும், எப்பதான் நல்ல நேரம் ஆரம்பிக்கும், இதெல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தாதான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமா சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. உங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்க சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்க நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.